இருக்கேன் ஜி.
தமிழ் பேசலையா?
பேசிட்டு
பேசலாம் தூக்கி விட்டுருவோம் அப்புறம் பாத்துங்க.
பேசலாம் பேசலாம். லாஸ்ட்.
சும்மா நேத்து பூரா பேச
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் வந்து
ஆமா,
மாட்டியா பேச மாட்டேன்னு சொல்லிவிட்டு. ம். மேல இருக்கோமா சாயுதா இருக்கோமா?
என் ஊருக்கு போயிட்டீங்களானே?
எல்லாரும் வீட்டுல தான்.
சரிங்க.
நண்பா நண்பா நண்பா, மேலே இறங்கல நண்பா, கீழே இறங்கிட்டேன் நண்பா, பொழக்க போறேன்
ஏய் மேல மேல மேல.
ஐயோ அண்ணே, முழு சொல்லி முடிச்சானே.
நண்பா.
ஏய்,
அவனை கொண்டேன் ஜி.
ஏய் கொல்லு நண்பா அவனை. போச்சு நண்பா.
அம்மா
ஜா, ஜா, மேலடா மேலடா மேலடா. நம்பர் ஃபோர் தமிழ்ஜி மேலே பார்க்கலையா ஜி?
ஏய் எங்கேயோ மேல இருந்து அடிச்சான். மேல இருந்து அடிச்சான்.
போங்க ஜி.
போறான்.
ஆமா பேச மாட்டாரு.
Don't give up. Your teammates can still recall you.
பேச மாட்டாரா? கத்திக்கிட்டான்டா. கதறாரு. Logistics centre
மேல ஸ்மோக் இல்ல ஜி.
இவன் வடக்கான கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற.
நம்பர் ஃபோர்ன்ட்டேன் நண்பா தெரியாம.
ஏய் சரியா லேகுடா அந்த இடத்துல.
ஜி கில் எடுத்து கொடுத்தேன் ஜி.
கில்லுலாம் ஒண்ணு நீங்க எடுத்து கொடுக்கல, என்னோட கில் நானே எடுத்துக்கிட்டேன்.
அவனை தான் ஜி.
ஏன் எடுத்து கொடுத்தாரு எனக்கு ஆங்கிள் எடுத்து கொடுத்தாப்ல.
ஜி நான் ஒருத்தனை சுட்டேன் ஜி.
அது ரைட் ஓகே.
அதான் அதான் எங்க
மேல இருந்து அடிச்சான் ஜி. மேல இருந்து அடிச்சான் ஜி.
கல்பேஷ்
ஆள் இருக்காங்க அந்த ஆளு.
இல்ல இல்ல பாட்டு தான்
பாட்டு தானே
யாரும் அடிக்காதீங்க அதை. இறங்கினோடனே கண்மூட இஎம்பி பாட்டு போய் கிடந்துச்சு.
அது.
அதை எடுக்க எடுக்க எடுக்கவே முடியல.
அது, நான் தான் எடுத்துட்டேனே.
பார்த்தா நம்பர் டூ அட்டை போட்டேன்.
உள்ள போனேன், ஜலால கைமா போட்டுட்டு இருந்தாங்க. அவனை ஒரு ஒரு சுட்டு தான் சுட்டேன், செத்துட்டான்.
ஏ ஏன்ட்டு யூஎம்பி பார்ட்டி வெஹிக்கிளோ இல்லை, எதனாவது யுசியை கொடுத்துட்டாங்க வைத்தியக்காரங்க. யுசியை கொடுத்தா சொல்லி முடிச்சு விட்டாங்க. யுசி கொஞ்சம் கூட ஒரு லாங் ரேஞ்சில் அடிக்க முடியல, லைட்டா கொஞ்சம் ஏறி போனாலும் பக்கத்துல இருந்தா தான் தொடர பண்ணி
அது சர்ற புல்லட்டை வேற வெட்டுறது.
முடிஞ்சு போயிரு ஒரே நேரத்துல.
நம்மவே அடிக்க மாட்டோம் கரெக்டா ஆளை பார்த்து. ம். பத்து புல்லட் அடிச்சக்க பொறுத்து ஆள் மேல அடிக்கலன்னு எனக்கு தெரியும். செவுத்து அடிக்கிறோம் அப்படின்னு. அது அதுக்குள்ளேயே முடிஞ்சே போகுது.
அதுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்றதுக்குள்ள லோடு முடிஞ்சிடும்.
ஏதோ போயிடுச்சு.
ம். அட்ஜஸ்ட் பண்றதுக்குள்ளே ரீலோட் ஆயிருது. நான் போட்டு எறிஞ்சிடுறேன்.
சரி கார் எடுங்க போலாம்.
ஆ ரைட்டு, நான் ரெடி தான்.
ஒரு லூட்டே
நண்பே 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 ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டேன் போலயே. சம்பவம் இருக்குண்ணே
இப்போனா இல்ல நண்பா,
நண்பா. ஆனால் பேசாமல் நீ பேசாமல் ஆடுற வரைக்கும் என்னால் ஒப்பவே இல்லை நண்பா.
தேவை கண்ணு, அடுத்து தேவை ஆளு.
வாழ்க்கையில் நீ பேசி விளையாடுறப்ப தான் நண்பா என்னுடைய வாழ்வு வசந்த காலமாக இருந்திருக்கு. ஆ பா பலூன் அக்கா கிடச்சிருச்சு நண்பா.
ஏன்னா
பலூன் அக்கா கிடச்சிருச்சு நண்பா.
நண்பா நீ கடைசி வரைக்கும் லூட் அடியே நண்பா. நேத்து ஒரு மேட்ச் லூட் அடிச்சு செத்து போன ஞாபகம் இருக்கா?
பேசிக்கிட்டே.
அப்புறம் மைக் ஆன் பண்ணி திட்டலாம் போல தோணுச்சு.
நீ கொஞ்ச நாள் தான் நண்பா, நீ கொஞ்ச நாள் தான் பேசி விளையாடுவியா, அடுத்து வாய்ப்புட்டு தடை சட்டம் போட்டுருவான் நான் உனக்கு.
இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு விட்டுட்டேன்.
ஆமாம், எப்படியா வாய்ப்புட்டு தடை சட்டத்தை எப்படி உடைக்கணும்னு நம்மளுக்கு தெரியும்.
அதை எப்படி மீறணும்னு நமக்கு தெரியும்.
அப்போ அப்ப நீ எத்தனை நாளைக்கு நினைக்கிறேன்?
போ போய்கிட்டே இரு, பாட்டி அசிங்கப்படுத்தாத.
சண்டைக்கு போலாமா இப்படி?
சண்டைக்கு தான் சண்டைக்கு தான். ஏ எலிமினேட்டர்னு ஒருத்தன் இருக்கேன் நண்பா, ரவீந்தர் சிங் ஜடேஜா.
அவன் திறந்துருக்கு கதவு.
நேற்று இந்த இடத்துல நாங்க ரெண்டு பேரும் அழகா விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
ஏ மேலே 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 நேராக போ நேராக போ.
உங்களை கூப்பிட்டு உள்ள விட்டு கொண்டீங்களாடா.
ம். ஆ நாங்களா ஒருத்தனை அடிச்சுட்டு அவனை ஒருத்தன் வந்தவனை அடிச்சுட்டு இருந்தோம்.
நிற்கிறான், நிப்பாட்றா. பறந்து வரான் ஒருத்தன், பறந்து வரான் பாரு
எங்களா பிறந்து வரையான்.
Watch out!
மணி அடிக்குது.
இங்க போறான்.
ஏய், இங்க ஆள் இருக்காங்க, உள்ள இறங்குறாங்க. இது மேல ஒருத்தர் இருக்கான் பாரு, அடிக்கிறீங்களா யாராவது?
நண்பா, அந்த பறந்து போயிட்டான் நண்பா. ஐயோ
படுத்துட்டான் ஜி அப்படியே.
ஆ அவன் செத்துட்டான். இங்க இருந்து இங்கிட்டு இருந்து ஃபயர் வந்து பாத்துக்குவோம்.
உள்ள இருக்காங்க ஆளு. இங்க ஒருத்தர் விளையாட பாத்து ஆளு.
மலைக்கு மேல
அதான் அதான் அதான்.
இங்க பார்த்தேன்.
Watch out!
Car எடுத்து போமாடா. கார் எடுத்து வாங்க போலாம். வா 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 போலாம். வா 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 கார் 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 கார்.
ஏ ரெண்டு பேர் இருக்காங்க எங்க.
அதான் ஒரு நாக்கு வச்சு இல்லை ஏறி அழுத்தலாம்.
நீ போய் ஏறு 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 ஏறு. இங்கிட்டு இருந்து அடிக்கிறான் பாரு.
போ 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 போ.
நீ ஏறு நீ ஏறு நீ ஏறு, நான் வந்துடுறேன் பலூன்ல.
போனேன் போனேன். இந்தா இருக்கானே பக்கத்துல.
ஏய், இங்க இருக்காங்க ஆளு.
ம்.
என்கிட்ட வந்துட்டான் ஜி. இங்க
ஆ பறக்குறான்.
இதை போட்டு பறக்குறேன் நண்பா. அவன் போயிட்டான் இங்க பறந்து.
அவனை முடிச்சேன் அவனை முடிச்சேன் விடு.
ரீகால் பண்ண போயிட்டான் ஜி.
Help!
ஏய்
ரீகால் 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 பண்ண போயிட்டான்.
ஏய் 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 இங்கிட்டு இருக்கான்.
ஏய்
நண்பா இங்கிட்டு வந்துரு இங்கிட்டு வந்துரு, செத்து போயிருவிடா நண்பா. செத்துட்டேன் நண்பா.
ஏய் வந்துரு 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 வந்துரு.
இறந்திடவா நீ பிறந்தாய்.
ஐயோ, கடைசியில டக்குனு.
இங்கிருந்து அடிச்சான் நண்பா. ஏ ஏ வண்டி எடுங்க.
இருக்கான்.
ஐயோ எப்பா பின்னாடி வந்தாங்க பாரா.
நாக்கு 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 வாங்க ஜி.
நான் எங்க வர்றேன்?
ரீகா ஆட்டோ ரீகா.
ஜி ஜி நான் போய் தூக்க போயிட்டு இருக்கேன் ஜி.
அப்பா Shy, இங்கிட்டு வந்தது தப்பா போச்சுடா.
Don't give up. Your teammates can still recall you.
ஆ ஆ எந்த
G நான் தூக்க போயிட்டு இருக்கேன், பாத்துலானுங்க.
இல்ல எடுத்துங்க ஜீவனு.
ஜன்னல்? கிச்சன் ஜன்னல்லேருந்து கொசு வரல, இங்கிட்டு இருந்தா வருது சும்மா.
சூப்பரு.
நீ கிடைக்கல. நான் அதான் வண்டி எடுத்துகிட்டு போய் இது பண்ணுங்கடா, இது பண்ணுங்க ஜி ஜி. ஆ
தமிழ் இங்கே இருங்க, இங்கே வந்துடுறோம். அங்கே இருங்க தமிழ்.
ஏ யார் ரீகால் பண்ணுறா?
ம் ம் இந்த வீட்டு மேல இருங்க ஜி, லூட் அடிச்சுக்கலாம்.
Please I'm recalling a teammate.
கூரையில.
பண்ணு பண்ணஜா
ஆள் இருக்கான்,
ஜலால் அங்கே வந்துருச்சு. ஆளு
ஜலால் வந்துருஜா. ஏய்
Thanks.
ஆள் இருக்கானா?
ஆள்றா ஜலால்கிட்ட.
வரவா?
ஆமாடா
ஆள் இருக்கான்,
ஏய் அடிச்சாங்க
ஆமாடா வரணும்டா. ஜலால்கிட்ட வந்துரு, ஜலால்கிட்ட வந்துரு. ஐயோ ஜலாலு வந்துரு, தூக்கிடவா.
ரெண்டு பேர் இருக்காங்க. நீங்க அங்கிட்டு போய் கூட தூக்கிடலாம், அங்கிட்டு போய் கூட தூக்கிக்கோங்கண்ணே.
ஏ
அண்ணே அங்கிட்டு போய் கூட தூக்கி.
ஜி ஜி அப்படியே மார்க் பண்ணுங்க.
எங்க எனக்கு இன்னொரு லைஃப் இருக்கு.
என்னடா பண்ண சுசா சொல்கிறாக்குன்னு.
ஏய் இங்க வந்துட்டேன்டா நானு.
நானும்
ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள
வீட்டு மேல இருங்க.
வந்துட்டேன் வா, நானும் வந்துட்டேன் நானும் வந்துட்டேன் வா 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 வா.
இருக்காங்க. சூப்பர். இந்த வீட்டுக்குமா சூப்பர். நான் இன்னொருத்தர் இருக்கானே சுத்தனே.
முடிஞ்சாடா?
வீட்டுக்குள்ள இருக்கேன் அவன்.
நீ அடிக்க போனாடா டே,
இந்த வீட்டுக்குள்ள இருக்கேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஏன் படிக்க போறாங்க?
நான் இங்கே உட்காந்துருக்கேன், அப்படியே அதே உள்ள உட்காந்துருக்கேன். படி ஏறணும்னே ரைட்டு,
இரு இரு கொஞ்சம் வெயிட் பண்ணு.
படி ஏறணும்னே ரைட்டு. ஆ அந்த இடத்துல அந்த எஜ்ஜில் படி ஏறணும்னு ரைட்டு.
நேடு போடுங்க ஜி.
ஏடலாம் இல்லையே.
ஏய் சார் நீ ஆ வந்துட்டான்
பார்த்துட்டேன் டே, பார்த்துட்டேன் அவனை.
ஏய் இரு, நான் அப்படியே ஜலால தூக்கி விடுறேன்.
பாரு.
இருடா நண்பா.
நான் எப்படியும் அடிக்க மாட்டேன்.
I'm recalling a teammate.
ஜலால தூக்குறேன்டா, அவன் அடிக்க முடியாதுடா.
போடி நண்பா, தூக்கு நண்பா, தூக்கு நண்பா.
ஆ அடிச்சாப்ல அடிச்சாப்ல அடிச்சாப்ல.
ம்.
Thanks. Awesome.
Ah give up கொடுத்துறோம்
தம்பி தேங்க்ஸ்டா தம்பி.
ஏய் எல்லாத்தையும் எடுத்துறாரா, எனக்கு வச்சுரா எதையாவது.
தம்பி நீ உனக்கு இருக்கு. அண்ணன் வந்து ஏகேஎம்மும் சரி எம் ஃபோரும் சிக்ஸ் எக்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன் சரியா?
ஜி. அங்க போங்க ஜி, அங்க போங்க ஜி.
ஏன் ஏன் என் பாக்ஸ் வேணா நீ போயிடு.
இந்த ரெண்டு பேர் செத்தாங்களா, அங்க போங்க ஜி.
த்ரீ எக்ஸ் டேய் மனசாட்சி
என் பாக்ஸுக்கு வா, என் பாக்ஸில் என் என்கிட்ட உட்காரு.
எதையாவது எடுத்துக்கோ. ஒன்றும்
ஐயோ என்கிட்ட உட்கார வாடா, எடுத்துட்டு வாடா.
அடே இருடா, என்கிட்ட எதுவுமே இல்லடா, எடுத்துக்கிறேன்டா, இருடா. என் பெட்டிங்கடா போடா வரண்டா.
சரி தமிழ்ஜி தமிழ்ஜிக்கிட்ட உட்காரு, தமிழ்ஜிக்கிட்ட உட்காரு.
வாங்க ஜி.
இந்தாரஞ்சி இந்தா இருக்குடா, இந்தா இருக்கு, எடுத்துக்கடா.
என் லைஃப் இருந்தா கொடுத்துருங்க ஏதாவது. ஜி இருங்க ஜி, அவனுக்கு ஒண்ணுமே இல்லை ஜி. இவன் எடுத்த எடுத்த எடுத்துட்டான் ஜி எல்லாத்தையும்.
இந்தா three X three X
இங்க வாங்க, பட்டாசு அடிக்கிறாங்க வாங்க.
த்ரீ X எடுத்துக்கடா. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஜி இருங்க ஜி.
அங்க ஜி, அங்க பெரிய லூட் இருக்கு ஜி. இவங்க ரெண்டு பேர்த்து பொட்டி அங்க
இல்ல சார்
வாடா தம்பி, என் பெட்டி இருக்குடா, எடுத்துக்கலாம்டா வாடா.
இருக்கு ஜி.
வந்துட்டானடே ஒருத்தன் வந்துட்டான்டா. நிப்பாட்றா நிப்பாட்றா நிப்பாட்றா.
எவ்வளவு வரா?
ஏய் பறந்து வரேன், ரீகால் பண்ண வரேன்.
சூப்பர்.
அவன்கிட்ட போய் அடிங்க.
எல்லாம் பூசு போட்டு வந்துட்டீங்களா?
ஏய் விடு விடு, நான் கையா கையால குத்து, கையால குத்தணும். வெயிட் பண்ணு ஜா.
ஜி கையால குத்தாங்க ஜி, வாங்க ஜி போவோம்.
ஏய் இது ஏன்டா இப்படி
வண்டி எடுத்தாங்க, வண்டி எடுத்தாங்க.
ஜி அந்த மலை மேல ஒருத்தர் இருக்கான் ஜி, ஆப்போசிட்ல.
எம் ஃபோருக்கு பாரு, எடுத்துக்கடா. டேய்
மார்க் பண்ணுங்க.
மார்க் பண்றேன் பாருங்க.
நீங்க கார் எடுத்துட்டு போலாம் ஜி. நம்ம
வரேன் அவன்கிட்ட வரேன்.
இன்னொருத்தன் பறந்து வரான்.
வந்துட்டான் ஜி பறந்து.
இந்த வீட்டுல ஒருத்தன், வெளில ஒருத்தன், ரெண்டு பேர் இருக்காங்க. ஏன் அந்த வீட்டு மேல இருக்கான், பாத்து போங்க. இந்த வீட்லயே தான் இருக்கான், அங்கேயே தான் இருக்கான். ஜலாலு அவன் பின்னாடி தான் இருக்கான்.
இருங்க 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 வரேன்.
அவன் செம்மையா அடி வாங்கினான்.
ஏய் பின்னாடி இருந்து வேற அடிக்கிறாங்கய்யா.
இந்த வீட்டுல ஒருத்தன்.
ஏய் போய் தொலைடா.
இந்த வீட்டுல இருக்கான்.
நம்ம ஜோனுக்கு போறது நல்லது.
அவன் ஜோனுக்கு போயிருமா? ஆ ஜோனுக்கு போவோம்ண்ணே.
ஏய் அடிச்சான் அவன்.
ஏய்
ஜி ஜஸ்ட் மிஸ் ஜி, கொஞ்சம் பொறுத்துனீங்கன்னா அவனை கொண்டிருப்பேன்.
ஜி அங்கிட்டு இருந்து அடிக்கிறாங்க ஜி, என்னைய பின்னாடி இருந்து அடிக்கிறாங்க ஜி.
மேடு நான் போட்டேன் ஜி, ஒரு செகண்ட் ஜி, அவங்க அழுத்திட்டான்.
கார் எடுத்து ஜோனுக்கு போயிருக்கு.
ஜி கார்ல ஏறீங்க, இறங்குறான் ஜி.
இறங்குறான் பாருங்க.
டேய் இறங்குறான் ஜி. டேய் போச்சுடா.
இது டெத் ஜோன் ஜி.
மாட்டிக்கிட்டேன்.
நண்பா உன்னை தூக்கவே முடியாதா? அவ்வளோதான் நான் சாவுவா?
வாய்ப்பு வாய்ப்பு இல்லை.
என்னையும் தூக்க முடியாது. அவன் ஒருத்தன் இது பவர் பிளான்ட்ல இறங்குனான், அடிச்சுட்டேன் அவனை தெரியாம.
நீ கொஞ்சம் சேஃபாக ஆடுங்க ஜி, நான் இங்கிட்டு வந்துட்டேன்.
கரெக்டா சூசன் ஜி. ஜி அந்த இதை விட்டு விடுங்க ஜி, அந்த கத்தியால குத்துறதெல்லாம்.
ஏன் ஜி நான் ரெண்டுமே கரெக்டாக தான் விளாண்டேன். போச்சுடா டேய் போச்சுடா. ஏய் லைட் ஆஃப் பண்ணுறாஜா. போச்சுடா, இருட்டாவே தெரியலடா.
ஜி பறக்கிறது இருந்தா வந்து காப்பாத்தலாம் ஜி. பறக்கிறது வச்சிருக்கீங்களா?
யார்கிட்ட வரணும்? உங்ககிட்ட வரணுமா?
உங்ககிட்ட வரணுமா?
ஆமா ஜி.
ஐயோ ஐயோ.
ஏய் என்னடா எங்க தொந்து அடிக்கிறான்.
தப்பான இடத்துல வைக்கணும்.
வராதீங்க வராதீங்க வராதீங்க.
ஜி இருங்க ஜி, இருங்க ஜி. இங்க வந்துட்டான். ஏய் இங்க வந்துட்டான் என்கிட்ட. ஐயோ
ஏய் நான் செத்துட்டேன்டா, நான் செத்துட்டேன்டா.
எங்க இருக்கானே தெரியலையே.
ஐயா நீங்க
இறங்கிட்டாங்க ஜி. நீங்க அடிச்சவங்க எல்லாரும் அங்க இறங்கிட்டாங்க.
எதுக்கு கத்தியால குத்துறான்னு
என்ன கத்தியா குத்துற? என்ன உனக்கு?
பயமா
நான் உன்னை யார் குத்த சொன்னா? நான் குத்திக்கிறேன், நீ போய் சண்டை எடு.
நீ தான் கதற கதற அடிக்கிற கேம் அடிக்காம.